பழனியை அருணகிரிநாத பெருமான் பாடினார். அளவற்ற பெருமைகளுக்குரிய பழனி. தொண்ணூத்தாறு பாடல்களை பாடினார். அப்படி பெருமைக்குரிய பழனியிலேதான் இன்றைக்கு முத்தமிழ் மாநாடு. எண்ணி பார்க்க வேண்டும். குறிப்பாக ஞானசம்பந்த பெருமான் மதுரையிலே தமிழின் பெருமைகளை பேசுவார். அதற்கான ஒரு பெரும் பட்டியலை வாசிப்பார். அருந்தமிழ், ஆறா அருந்தமிழ், இசைமொழி தமிழ், இன்புறும் தமிழ், இன்றமிழ், உருவாகும் கொண்டமிழ், உரையார் தமிழ், ஏறினார் தமிழ், ஒளிர் பூந்தமிழ், கலைமொழி தமிழ், கலைவளர் தமிழ், குளமார் தமிழ், குற்றமிழ் செந்தமிழ், குன்றாத்தமிழ், சங்கமொழி செந்தமிழ், சொல்லார் தமிழ், ஞாலமிக்க தண்டமிழ், ஞானத்தமிழ், தகைமொழி தண்டமிழ், சந்தநிறை தண்டமிழ், சந்தமார் தமிழ், சந்துலாம் தமிழ், திருநெறிய தமிழ், துளங்கில் தமிழ், தேனார் தமிழ், நற்றமிழ், வடமொழி தமிழ், பண்ணிய தமிழ், பரவார் தமிழ், புகழ் நின்ற தமிழ், பரவிய தமிழ், வாரினார் தமிழ், இன்தமிழ், மறை இலங்கு தமிழ், மறை வளரும் தமிழ், முத்தமிழ், வளமார் தமிழ், விளையுடை அருந்தமிழ் என்று தமிழின் பட்டியலில் சிறப்புக்குரிய தமிழ் எதென்றால் முத்தமிழ் முருகனை பாடிய முத்தமிழ்தான் சிறந்த தமிழ். அந்த தமிழைத்தான் இன்றைக்கு மிகப்பெரிய மாநாட்டாய் பழனிக்கு தனிச்சிறப்பு. நீங்கள் அறிந்த செயல்தான், நீங்கள் அறிந்த கருத்துத்தான். இங்கிருக்கிற இறைவன் ஆண்டிக்குளத்திலே இருக்கிறான். உலகத்தை துறந்தவன். தாயும் தந்தையும் மட்டுமல்ல, உலகம், எல்லா உறவுகளுமே உலகம் என்ற நிலைக்கு உலக மக்களுக்கு தத்துவமாய் வழிகாட்டி கொண்டிருக்கிறான். துறவுதான் ஞானத்தின் உச்சம், துறவுதான் அன்பின் எச்சம், துறவுதான் அருளின் எச்சம். அதை உலகத்திற்கு அடையாளம் காட்டியது நம்முடைய பழனிமலை முருகன் தான். எண்ணி பார்க்க வேண்டும். சுவாமி விவேகானந்தர் துறவியாவதற்கு தன் தாயிடம் அனுமதி கேட்டார். அவர் அனுமதி கேட்கிற தருணங்களில் எல்லாம் அவர் தாயார் கத்தியை கொண்டு வாம்பாங்க. கத்தியை அவர் எடுத்து வருகிற காட்சியை பார்ப்பார் அவங்க அம்மா. அப்பா அப்புறம் பாப்போம் பாப்போம். இப்படி ஒவ்வொரு முறையும் துறவு வாழ்க்கைக்கு அவர் அனுமதி கேட்கிற தருணங்களில் எல்லாம் கத்தியை எடுத்து வர சொல்வதும், கத்தியை அவர் எடுத்து வருகிற கோலத்தை பார்த்துவிட்டு பிறகு பார்க்கலாம் என்று சொல்வதும் வழக்கமாய் இருந்தது. ஒரு நாள் அவர் அம்மா, இப்ப நீ சன்னியாசி ஆயிரலாம், துறவி ஆயிரலாம். இப்ப சுவாமி விவேகானந்தருக்கு ரொம்ப நாள் சந்தேகம். அதை கேட்டார், அம்மா நான் சன்னியாசி ஆக வேண்டும், துறவியாக வேண்டும் என்று கேட்கிற போதெல்லாம் நீங்கள் கத்தி எடுத்து வர சொன்னீர்களே, கத்திக்கும் துறவுக்கும் என்னமா சம்பந்தம்? அம்மா சொன்னாங்க, தம்பி, முத முத நீ தொடக்க காலங்கள்ல கத்தி எடுத்துட்டு வான்னா என்னைய குத்துற மாதிரி எடுத்துட்டு வருவ. கூர்மையான பகுதி என்னை நோக்கி இருக்கும், ஆபத்தான பகுதி எதிராளியை நோக்கி இருக்கும், பாதுகாப்பான கைப்பிடி பகுதி உன்னை நோக்கி இருக்கும். இப்படித்தான் தொடக்க காலங்களில் பலமுறை நீ கத்தி எடுத்து வந்தாய். இப்போதுதான் கடைசியாக சில தருணங்களாக கத்தி எடுத்து வருகிற போது கூர்மையான ஆபத்தான பகுதி உன்னை நோக்கியும் பாதுகாப்பான கைப்பிடி பகுதி எதிரே இருக்கக்கூடிய என்னை நோக்கி எடுத்து வந்தாய். மகனே, துறவு என்பது ஆபத்தை தனக்கும் பாதுகாப்பை பிறருக்கும் வழங்குவது. அந்த வாழ்க்கைக்கு நீ பக்குவப்பட்டு விட்டதால் தான் உன்னை துறவுக்கு அனுமதித்தேன். அந்த துறவு கோலத்திலே தான், ஆண்டி கோலத்திலே இருந்து கொண்டுதான் அகிலமெங்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறாள் நம்முடைய தண்டாயுதபாணி சுவாமி. அதனால் முத்தமிழ் மாநாட்டை முழுமையாய் நடத்துவதற்கு ஏற்ற தளம் பழனிதான் என்பதிலே இரண்டு கருத்து இல்லை. அது மட்டுமல்ல, இங்கே மிகச்சிறப்பாக குன்றக்குடியில் இருக்கிற சண்முகநாத பெருமான், இங்கே இறைநீதி என்னல் ராஜகோபுரம் சொக்கலிங்கம் நீதியரசர் அவர்கள் வந்திருக்கிறாங்க. சண்முகநாத பெருமானை அவர்கள் தினந்தோறும் வழிபாடு செய்கிறவர்கள். சண்முகநாத பெருமானுக்கு என்ன தனிச்சிறப்பு? நோய் நீக்குகிறவர் மட்டுமல்ல, மருதுபாண்டியருக்கு ஏற்பட்ட ராஜபிளவை நோக்கியவர், ராஜபிளவை நோயை நீக்கியவர் குன்றக்குடி சண்முகநாத பெருமான். எங்கெல்லாம் முருகப்பெருமான் குடியிருக்கிறாரோ அங்கெல்லாம் மக்களின் குறை தீரும், கவலைகள் தீரும், நோய்கள் தீரும், பிணிகள் அகழும். அதனால்தான் காலம் அறிவான் கருணை புரிவான் கந்த கடவுள் என்பார்கள். நம்முடைய மகாசன்னிதானம் அடிக்கடி சொல்லுவாங்க பழனி கோயிலை பத்தி. பழனி முருகனுக்கு ஒருத்தர் வாழைப்பழத்தார கொடுத்து விடுறார் பண்ணையார். முதல்ல விளைந்த வாழைப்பழத்தார். வாழைப்பழத்தை எடுத்துட்டு போன தொழிலாளி விவசாயி, அந்த கூலி தொழிலாளி அதை கொண்டு போறப்பே ரெண்டு வாழைப்பழத்தை சாப்பிட்டார். மேல கணக்குக்கு வந்தது ரெண்டு வாழைப்பழம் குறைஞ்சிருச்சு. கோயில் அதிகாரி அந்த பண்ணையார்ட்ட சொன்னாரு, என் வாழைப்பழம்லாம் சரியா வந்துச்சா அப்படின்னு பண்ணையார் கேட்டார். அதுக்கு கோயில் அதிகாரி சொன்னாரு, தார்ல ரெண்டு பழம் குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு. உடனே பண்ணையார் கூப்பிட்டு விவசாயிய, ஏப்பா என்ன செஞ்ச, வாழைப்பழத்தார்ல ரெண்டு குறைதான். நிஜமா பசியில சாப்பிட்டேன். வெளுத்து வாங்கிட்டார் அன்னைக்கு அந்த விவசாய தொழிலாளியே முதலாளி. ராத்திரி முதலாளிக்கு பழனி தண்டாயுதபாணி கடவுள் கனவுல வந்தார். கனவுல என்ன சொன்னாரு, ஏப்பா நீ கொடுத்து விட்ட வாழைப்பழத்துல ரெண்டு பழம் மட்டும்தான்ப்பா எனக்கு வந்து சேர்ந்துச்சு.
அந்த ஏழை உண்ட இரண்டு பழம்தான் இறைவனுக்கு சென்று சேர்ந்தது என்று அடையாளம். அதைத்தான் நம்ம முதல்வர் இப்ப சொன்னாங்க, அறநிலையத்துறையின் பட்டியல். அதை போடுவதற்கென்றால் இப்போது சேகர் பாபு அவர்கள் தலைமையில் நடைபெற்றிருக்கிற அந்த திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தையும் பட்டியலிட்டால் அதற்கே தனி மாநாடு நடத்தணும். இப்போது நடைபெறுவது முருகனின் முத்தமிழ் மாநாடு. முத்தாய்ப்பாய் சொன்னார் நம்முடைய முதல்வர் அவர்கள், இதுதான் இந்த மாநாட்டின் நோக்கம், இதுதான் இந்த மாநாட்டின் எண்ணம், இதுதான் இந்த மாநாட்டின் திட்டம். கடவுளை நான் ஏற்றுக்கொள்கிறேனோ இல்லையோ, கடவுள் ஏற்றுக்கொள்ளத்தக்க வகையில் நான் நடந்து கொள்கின்றேனா என்பதுதான் முக்கியம் என்று முத்தமிழறிஞர் முதல்வர் சொல்வார், கலைஞர் சொல்வார். கலைஞரை கேட்டார்கள், நீங்க கோயிலுக்கு போக மாட்டீங்களா? போவேன். தமிழ் வழிபாடு இருக்கிற இடத்தில் எந்த கோவில்கள் இருக்கிறதோ அங்கு செல்லுகிற முதல் மனிதனாக இருப்பேன் என்றார் முத்தமிழறிஞர் கலைஞர். அந்த நிலைப்பாட்டிலேதான் காலம் கருதி சுருக்கமாக நமது முதல்வர் அவர்கள் சிறப்பான காணொளி உரையை இங்கே நிகழ்த்தினார்கள். மாநாட்டிற்கு மணி மகுடமாக அந்த உரை இருந்தது. சேகர் பாபு அவர்களின் பெயர்க்களம் செம்மையாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் மாநாட்டின் கொள்கை முழக்கம் இதுதான்: அன்பால் உயிர்கள் ஒன்றாகும், அன்பால் உயிர்கள் ஒன்றாகும், அறத்தால் உலகம் நன்றாகும். இந்த பக்தி நெறிதான் நாளும் நாளும் தழைப்பதற்கு, இந்த தமிழ் நெறிதான் நாளும் நாளும் தழைப்பதற்கு இந்த மாநாடு எல்லா வகையிலும் வழிகாட்டும் என்ற நம்பிக்கையோடு அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கூறி நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.